Hello viewers, welcome back to our channel. சிரிக்க சிந்திக்க விடுகதையில் இந்த விடுகதை என்னன்னா, பூமியிலே பொன்மரப்பாச்சி புதைத்து வைத்திருக்கிறது. ஆப்ஷன் ஏ மஞ்சள், ஆப்ஷன் பி குங்குமம், ஆப்ஷன் சி நிலக்கடலை, ஆப்ஷன் டி இஞ்சி. என்ன யோசிச்சிட்டிங்களா? இதுக்கு ஆப்ஷன் ஏ மஞ்சள் தான் கரெக்ட் ஆன்சர். சிரிக்க சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை என்னன்னா, தூங்கவும் வைப்பான் தூக்கியும் வீசுவான். ஆப்ஷன் ஏ நெருப்பு, ஆப்ஷன் பி காற்று, ஆப்ஷன் சி மழை, ஆப்ஷன் டி இது பனி. இதுக்கு யோசிச்சிட்டிங்களா? இதுக்கு அந்த ஆன்சரு ஆப்ஷன் பி காற்று தான் கரெக்ட் ஆன்சர். சிரிக்க சிந்திக்க விடுகதையில் மூணாவது விடுகதை என்னன்னா, அந்தரத்தில் ஆடும் வீடு ஆபத்தில்லாத அழகு வீடு. அது என்னன்னா, ஆப்ஷன் ஏ தூக்கணாங்குருவி, ஆப்ஷன் பி சிட்டுக்குருவி, ஆப்ஷன் சி காகம், ஆப்ஷன் டி வந்து மைனா. இதுக்கு ஆன்சர் யோசிச்சிருப்பீங்க. ஆப்ஷன் ஏ தூக்கணாங்குருவி தான் கரெக்ட் ஆன்சர்.